அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தின் தெற்கு பகுதியில் பருவநிலை மாறுபாடு காரணமாக கடந்த 8 மாதங்களாக போதிய மழை பெய்யவில்லை. வழக்கமான மழைப்பொழிவில் 10% மட்டுமே மழை பெய்திருக்கிறது. இதன் காரணமாக தெற்கு கலிபோர்னியா பகுதியில் கடந்த சில மாதங்களாக கடும் வறட்சி நிலவியது. மரங்கள் பட்டு போயிருந்தன. காட்டுத்தீ ஏற்பட்ட போது சுமார் 70 கிலோமீட்டர் முதல் 130 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. இதனால் அதிவேகமாக தீ பரவியது. காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே இப்போது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஏற்பட்டிருக்கும் காட்டுத்தீ கலிபோர்னியா மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. பருவநிலை மாறுபாட்டால் உலகின் பல்வேறு நாடுகளில் வறட்சி, அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவு, காட்டுத்தீ உள்ளிட்ட பேரழிவுகள் ஏற்பட்டு வருகின்றன. இதை தடுக்க அமெரிக்கா உட்பட அனைத்து உலக நாடுகளும் ஓரணியாக செயல்பட வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.